அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பாஞ்சாந்திர தீபத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சியளித்த தினம்தான் இன்றைய நாள் திருக்கார்த்திகை திருவிழா. அதே மாதிரி தான் மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி இந்த உலகத்தை காத்த நாளை தான் நம்ம விஷ்ணு கார்த்திகை அப்படிங்கிற ஒரு பெயரில் இந்த பாஞ்சாந்திர தீபத்தை வந்து நம்ம ஏற்றி வழிபடுகின்றோம். எல்லா பெருமாள் கோவில்களிலும் நமக்கு நாளைய தினம் பாஞ்சாந்திர தீபமானது ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக கொண்டாடப்படும். இந்த ஒரு தீபத்தை நம்முடைய வீடுகளில் எத்தனை விளக்கு ஏற்றணும், அந்த விளக்கு ஏற்றுறப்ப நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள், இந்த பாஞ்சாந்திர தீபம் நம்ம ஏற்றுறதுனால நம்ம குடும்பத்துக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்குங்கிற அற்புதமான விளக்கத்தை தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். திருக்கார்த்திகை தினத்துக்கு முந்தைய நாள் பரணி தீபம் நேற்று எல்லாருமே ஏற்றி வழிபட்டிருப்போம். இன்று திருக்கார்த்திகை தீபத்துடைய மகா தீபமானது திருவண்ணாமலையில் ஏற்றப்படும். அதை தொட்டு நம்முடைய வீடுகளில் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவோம். இதற்கு அடுத்த நாள், அதாவது நாளைய தினம் பௌர்ணமி திதியில கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் பாஞ்சாந்திர தீபமானது ஏற்றப்பட்டு கொண்டாடப்படுதுங்க. நமக்கு நிறைய வருஷங்கள் வந்து இந்த திருக்கார்த்திகை தீப நாள் அன்னைக்கே பௌர்ணமி கார்த்திகை நட்சத்திரம் சேர்ந்து வரும். அப்போ பாஞ்சாந்திர தீபம் ஏற்றுவோம். ஆனால் நமக்கு இந்த முறை மட்டும் பௌர்ணமி திதி கொஞ்சம் அடுத்த நாள் நமக்கு வந்திருக்கிறதுனால நாளைய தினம்தான் இந்த பாஞ்சாந்திர தீபத்துடைய வழிபாடுகள் செய்யணும். இந்த பாஞ்சாந்திர தீபம் நம்முடைய வீடுகளில் ஏற்றுறதுனால நமக்கு என்னெல்லாம் தெரியுமா நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு வருடம் முழுவதுமே நமக்கு வந்து பணக்கஷ்டம் இல்லாமல் வாழலாம். ஒரு மனக்கஷ்டம் இல்லாமல், பணக்கஷ்டம் இல்லாமல், பொருளாதார ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு உயர்ந்த நிலைமைக்கு நம்ம வாழணும். நம்ம குடும்பமானது ஒரு அடுத்த கட்ட ஒரு நிலைமைக்கு முன்னேறணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்கள் மறக்காமல் இந்த தீபத்தை நாளை மாலை வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகள் நீங்கள் செஞ்சாலே போதுங்க. இந்த தீபமானது ஏற்றுவதற்கு சில ஆன்மீக பின்னணி காரணங்களும் இருக்குது. ஒரு தடவை பிரம்மதேவர் கலைமகளான சரஸ்வதி தேவிக்கு தெரியாம யாகம் ஒன்று நடத்தினாராம். இதை தெரிந்து கொண்ட சரஸ்வதி தேவி ரொம்ப கோபம் கொண்டாங்க. பிரம்மதேவருடைய யாகத்தை தடுப்பதற்கு பிரம்ம ரட்சகன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை வந்து அனுப்புனாங்க. அந்த அரக்கனும் இந்த யாகத்தை தடுக்கிற வகையில உலகம் முழுவதுமே இருளாக இருட்டில் வந்து மூழ்க செய்தானாம். இதனால மனசு வருந்திய பிரம்மதேவர் மகாவிஷ்ணு கிட்ட போய் சரணடைஞ்சாரு. இதனால மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இருளையும் போக்கினாராம். அதோடு அந்த அரக்கனையும் வதம் செய்தார். இப்படி மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி உலகத்தை காத்தனால்தான் விஷ்ணு கார்த்திகை அப்படின்னு சொல்லிட்டு வைணவர்கள் கொண்டாடுகிறாங்க.
அதோடைய ஞாபகமாக தான் நம்ம நம்முடைய வீடுகளில் இந்த பாஞ்சாந்திர தீபமானது நம்ம ஏற்றி வழிபடுறோம். இந்த தீபத்தை கோவில்களிலும் ஏற்றலாம், நம்முடைய வீடுகளிலையும் ஏற்றலாம். பெருமாள் எல்லா கோவில்களிலுமே சின்ன கோவில் முதற்கொண்டு பெரிய கோவில் வரைக்கும் இந்த பாஞ்சாந்திர தீபம்ங்கிற பெயர்லேயே இந்த கார்த்திகை தீபத்துடைய திருநாளானது கொண்டாடப்படும். மாலை ஆறு மணிக்கு இந்த தீபமானது ஏற்றப்படும். இந்த இப்படி நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா ஒரு மன நிம்மதி, ஒரு செல்வ செழிப்பு குடும்பத்தில் நிச்சயமாக நமக்கு நல்லபடியாக இருக்குங்கிறது தான் நம்பிக்கை. இந்த தீபம் நம்ம எப்படி நாளை தினம் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயும் போல் வழக்கமாக உங்கள் வீட்டில் நம்ம தீபம் ஒரு காமாட்சி தீபம் ஏற்றுவோம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை திருநாளுக்காக நம்ம வீடுகளில், வராண்டால, வெளியில், துளசி மாடத்தில் அப்படி எல்லா இடமும் தீபம் ஏற்றுவோம். அதோடு கூட வீட்டில் தனியாக சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் ஐந்து அகல் விளக்குகள், ஐந்து தீபங்கள், நெய் தீபங்களாக ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி எங்களுக்கு நெய் இப்படி வாங்க முடியலமா அப்படிங்கிறவங்க தாராளமாக ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றிட்டு மற்ற பிரகாரம் நம்ம வந்து சுத்தமான நல்லெண்ணெய் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றலாம். இது வந்து சிவ விஷ்ணு ரெண்டு பேருக்குமே உரிய ஒரு வழிபாடாக கருதப்படுது. இந்த தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றுறப்ப அந்த பித்தளை தட்டு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, பித்தளை தட்டு இல்லாட்டி மனை எதாக இருக்கோ அதில் வந்து ஒரு விஷ்ணுவுடைய ஒரு ஏதாவது முகம் பதித்த ஒரு ஒரு மா கோலம் போடுறது, இல்லாட்டி சங்கு கோலம் போடுறது, சக்கரம் அந்த வரைஞ்ச கோலம் போடுறது, அப்படி ஏதாவது பெருமாளுக்கு உரிய கோலங்கள் போட்டு நம்ம வரைஞ்ச தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி அது மாதிரி வரைய தெரியல அப்படிங்கிறவங்க எளிமையான தாமரை பூக்கோலம் நீங்கள் ஏழு இதழ், எட்டு இதழ் அது மாதிரி என்ன உங்களுக்கு முடியுதோ சின்னதான ஒரு தாமரை கோலம் போட்டு அதற்கு மேலே இந்த தீபத்தை வந்து நம்ம ஏற்றுனா ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. இப்படி நம்ம ஐந்து தீபங்கள் ஆனது நமக்கு இந்த பஞ்சபூதத்துடைய தத்துவத்தை உள்ளடக்கி தான் இந்த தீபமானது நமக்கு ஏற்றப்படுது. எல்லா பெருமாள் கோவில்களிலும் நாளைக்கு இந்த தீபமானது ஏற்றப்படும். மாலை நேரத்தில் நம்முடைய வீடுகளை இந்த ஐந்து தீபங்கள் நம்ம வந்து இப்படி ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நமக்கு அடுத்த ஒரு வருடம் முழுவதுமே நமக்கு வீட்டில் வந்து எந்தவித ஒரு பணத்துக்கான ஒரு கஷ்டம், பணத்தட்டுப்பாடு, கையில் பணமே இல்லைங்கிற அந்த ஒரு பேச்சே நமக்கு இருக்காது. பொருளாதார நிலைமையானது குடும்பத்தில் நல்லபடியாக ஒரு அடுத்த ஒரு கட்டத்துக்கு வரும். குடும்பமே நல்ல ஒரு அடுத்த ஒரு கட்டத்துக்கு நல்லபடியாக ஒரு முன்னேற்றம் அடையுங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு நம்பிக்கை. அப்படி இந்த தீபங்கள் ஏற்றுறப்ப உங்களுக்கு என்னெல்லாம் முடியுமோ ஒரு அக்கார அடிசல் வைக்கலாம், ஏதாவது ஒரு சக்கரை பொங்கல் வைக்கலாம், ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள் பெருமாளுக்கு வந்து நீங்கள் வச்சு நீங்கள் வணங்கி இந்த தீபத்தை ஏற்றலாம். அப்படி முடியாதவங்க எளிமையான ஏதாவது ஒரு பழ வகைகள், நம்ம திராட்சை, உலர் திராட்சைகள் இல்லாட்டி ரெண்டு கல்கண்டும் கொஞ்சம் துளசியும் வச்சு சமர்ப்பிச்சுட்டு கூட இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாங்க. அப்படி ஏற்றுறப்ப நாராயணா பெருமாளே அப்படிங்கிற எளிமையான மந்திரத்தை சொல்லி இந்த தீபத்தை ஏற்றலாம். உங்களுடைய வீடுகளில் வந்து நம்முடைய கூகுள், யூடியூப்ல விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்கும். இந்த பாடலை நம்ம ஒலிக்க விட்டு இந்த தீப வழிபாட்டை பண்ணலாம். இந்த பாட்டை வந்து நாளைக்கு நீங்கள் கேட்குறவங்க இல்லாட்டி இந்த பாடலை வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நம்ம படித்தாலே அவ்வளோ ஒரு புண்ணியம். ஏன்னா அந்த ஆயிரம் திருநாமங்களை கொண்ட விஷ்ணுவுடைய அந்த அர்ச்சனைகள் தான் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம். அதனால் நாளைய தினம் நீங்கள் மறக்காமல் விஷ்ணு சகஸ்ரநாமமோ இல்லை பெருமாளுடைய வேறு ஏதாவது மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபடுங்க. அப்படி இந்த தீபங்கள் ஏற்றுறப்ப ஒரு சில முக்கியமான விசேஷமான மந்திரம் இருக்குது. இந்த ஒரு மந்திரமானது நமக்கு திருப்பதி அந்த வெங்கடாச்சலபதியுடைய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரமானது நம்ம ஒரு ஐயாயிரம் வருஷம் வந்து நீங்கள் தவம் புரிஞ்சால் உங்களுக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ அந்த அளவுக்கு சக்தி கொண்ட பெருமாளுடைய மந்திரம். நாளைய தினம் தீபம் ஏற்றுறப்ப சரி, இல்லாட்டி தீபம் ஏற்றி முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே சுவாமி ரூமில் உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லி ஆத்மார்த்தமாக உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பாருங்கள். அப்படியே நீங்கள் என்ன வேண்டி கேட்டாலும் நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம். ஸ்ரீய காந்தாய கல்யாண நிதையே நித ஈர்த்தினாம் ஸ்ரீ வேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீ வெங்கடாச்சல தீசம் ஸ்ரீயாத் யாசித் பக்ஷசம் ஸ்ரிதசேதன மந்தாரம் ஸ்ரீனிவாச மகம் பஜே. இந்த மந்திரம் கொஞ்சம் உச்சரிக்கிறப்ப கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த வார்த்தைகள். ஆனால் கொஞ்சம் சிரத்தை எடுத்து இந்த ஒரு மந்திரத்தை அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து ஆத்மார்த்தமாக நம்ம வெங்கடாச்சலபதியை, நம்முடைய வேங்கடவனை நம்ம நினச்சி நம்ம வந்து வழிபட்டாலே போதுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டங்களும் பறந்தோடும். குறிப்பாக இந்த பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் தீரும். மனசு நிம்மதி, பணத்துக்கான நிம்மதி, எல்லா சகல நிம்மதிகளையுமே நம்முடைய பெருமாளே நமக்கு கொடுப்பார். அதனால் சக்தி வாய்ந்த இந்த தீபத்தை நாளை மாலை நீங்கள் ஏற்றுங்க. மறக்காமல் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. எப்பயுமே இது மாதிரியான விசேஷ நாட்களில் நம்ம ஏற்றுகின்ற தீபமும் சரி, நம்ம சொல்லுகின்ற மந்திரத்துக்கும் நல்ல ஒரு கோடி பலன்கள், கோடி புண்ணியங்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. அதனால் உங்கள் குடும்பத்துக்கு என்றைக்குமே இது மாதிரி தீப வழிபாடுகள் செய்யறதுனால நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கோவிந்தா கோவிந்தா அல்லது நாராயணா நாராயணா அப்படிங்கிற எளிமையான பெருமாளுடைய நாமத்தை நீங்கள் பதிவிடுங்க. நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே ஒரு கவசம் மாதிரி இருந்து பாதுகாக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.